அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பேர் பார்த்திங்கன்னா சிவா, சிவா சிலம்பம், சிலம்பம் ஆசிரியராக நான் வந்து புதுச்சேரியில் இருக்கேன். நீங்கள் பார்க்கக்கூடிய பார்த்திங்கன்னா குளியல் பொடி. இதை முழுக்க முழுக்க என்னுடைய வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருட்கள், அப்பாவுடைய கோயிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்து பயன்படுத்தக்கூடிய குளியல் பொடி. நான் வந்து இந்த ரசாயனமாக செய்யப்பட்ட, அது தேங்காய் எண்ணெய் சோப்பாக இருந்தாலும் சரி, இல்லை கெமிக்கல் சோப்பு ஷாம்பு பயன்படுத்துகிறதில்ல. முழுக்க முழுக்க இயற்கை சார்ந்த பொருள். இப்போ கோயிலிருந்து கிடைக்கக்கூடிய மல்லிகைப்பூ, ரோஜாப்பூ, வெட்டி வேர் இதெல்லாம் பயன்படுத்துகிறோம். இப்போ இது நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பொடி பார்த்திங்கன்னா 18க்கும் மேற்பட்ட பொடிகளை பயன்படுத்துகிறோம். சரிங்களா? ஆவாரம் பூ, பாசிப்பருப்பு, அந்த மாதிரி நிறையா, அது நிறைய பொருட்கள் இருக்குது. 18க்கும் மேற்பட்ட இயற்கை கிராமங்களில் கிடைக்கக்கூடிய பொருட்கள், நாட்டு மருந்துகளில் கிடைக்கக்கூடிய கடை சரக்குகள், இதெல்லாம் பயன்படுத்தி பொடியாக செய்து நம்ம பயன்படுத்துகிறோம். இது வந்து குளியலாக பயன்படுத்துகிறோம். சரிங்களா? முழுக்க முழுக்க பக்க விளைவுகள் இல்லை. சரிங்களா? ரெண்டாவது மிக முக்கியமானது, நீங்கள் குளியல் பொடியை பயன்படுத்துங்க, பயன்படுத்தாமல் போங்க என்பது உங்கள் தனிப்பட்ட விருப்பம். ஆனால் இந்த ஷாம்பு, ரசாயனம் செய்யப்பட்ட சோப்பு, அது தேங்காய் எண்ணெய் சோப்பாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற பிராண்டாக இருந்தாலும் சரி, எல்லாமே பக்க விளைவுகள் ஏற்படும். இது நீங்கள் பயன்படுத்தும் போது உங்கள் உடல் சருமம் பொலிவு பெறும் என்பதை விட வாசனையாக இருக்கும். பக்கத்தில் நிற்கும்போது ஒரு வாசனையாக இருக்கும். முழுக்க முழுக்க இயற்கை சார்ந்த குளியல் பொடி வச்சிங்களேன். முதல்ல குளிக்கும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அந்த அந்த இதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் பழகிட்டிங்க அப்படின்னா இது சூப்பராக இருக்கும். இதை நான் பயன்படுத்துகிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சொல்லுங்கள். வரக்கூடிய தை 1லிருந்து நம்ம எல்லாருக்கும் நாம் பயன்படுத்தக்கூடிய இந்த குளியல் பொடி எல்லாருக்கும் சரி, நம்மளும் மற்றவங்களுக்கும் நம்ம இதை அனுப்பலாம் அப்படின்னு இருக்கும். யாருக்கு தேவையோ கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவைன்னா நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.